வேலூர் மாவட்டம் சாலைப்பேட்டை பகுதியில் அங்கன்வாடி மையத்தின் ஒரு பகுதி கனமழையால் இடிந்து விழுந்து சேதமடைந்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பிரேம்குமார். வணக்கம் பிரேம்குமார். சாலைப்பேட்டையில் உள்ள அங்கன்வாடி மையத்தின் ஒரு பகுதி இடிந்து விழுந்து சேதமடைந்திருக்கிறது. இன்று சனிக்கிழமை ஆகுதலால் அங்கு பள்ளி குழந்தைகள் யாரேனும் இருந்தார்களா? இந்த விபத்து குறித்தான முழு விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் வினோத். வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பட்டு சாலைப்பேட்டை பகுதியில் சூரியகலா என்பவருக்கு சொந்தமான வீடு உள்ளது. இந்த தனியாருக்கு சொந்தமான வீட்டில் கட்டிடத்தில் வாடகை வாடகையில் அங்கன்வாடி மையம் வந்து ஐந்து ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. இந்த அங்கன்வாடி மையத்தில் முப்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் படித்து வருகின்றனர். இந்த நிலையில் பேர்ணாம்பட்டு பகுதியில் நேற்று இரவு பெய்த கனமழையால் இன்று அதிகாலை அங்கன்வாடி மையம் இயங்கி வந்த கட்டிடத்தின் ஒரு பக்கம் பாதி வந்து சுவர் இடிந்து கீழே விழுந்துள்ளது. அதிகாலை என்பதால் நல்வாய்ப்பாக குழந்தைகள் யாருக்கும் அங்கன்வாடி மையத்தில் இல்லாததால் அந்த பெரும் அசம்பாவிதங்கள் தவிர்க்கப்பட்டது. இது குறித்து பேர்ணாம்பட்டு வருவாய்த்துறையினர் மற்றும் பேர்ணாம்பட்டு காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். போதிய வசதி இன்றி தனியாருக்கு சொந்தமான வாடகை கட்டிடத்தில் இயங்கி வந்த அங்கன்வாடி மையம் இடிந்து விழுந்த சம்பவம் பேர்ணாம்பட்டு பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அண்மை தகவலுக்கு நன்றி பிரேம்குமார்.